வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் பிரச்சனைகள். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது மனம் தளராமல் இருக்க பின்வருவனவற்றை நினைவில் நிறுத்தி சந்தர்ப்பத்திற்கு தகுந்தபடி அவற்றை உபயோகித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் சக்தி பெறும், புதிய தென்பு ஏற்படும். போனது போச்சு, இனி ஆக வேண்டியதை யோசிப்போம். நல்ல வேளை இதோட போச்சு, உடைஞ்சா என்ன வேற வாங்கிட்டு போகிறது. பஸ் போயிட்டுதா, அதனால் என்ன, அடுத்த பஸ் இருக்குதில்லை. பணம்தான் போச்சு, கைகால் இருக்குதில்லை, மனசில் தெம்பு இருக்குதில்லை. சொல்லுறவங்க ஆயிரம் சொல்வாங்க, எல்லாமே சரியென்று எடுத்துக்கொள்ள முடியுமா? இதெல்லாம் சிறிய மாற்றம், இதுக்கு போயா கவலைப்படுறது? கஷ்டம்தான், ஆனால் முடியும். நஷ்டம்தான், ஆனால் மீண்டும் வந்துடலாம். விழுந்தால் என்ன, எழுந்திருக்க மாட்டானா? இவன் இல்லை என்றால் என்ன, நமக்கு வேறு ஆளே இல்லையா? இந்த வழி இல்லைன்னால் வேறு வழி இல்லையா? இப்பவும் முடியலையா? சரி, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு. இது கஷ்டமே இல்லையே, கொஞ்சம் யோசித்தா வழி தெரியுமே. முடியுமான்னு நினைக்காதே, முடியணும் என்று நினை. கிடைக்கலையா? விடு, வெயிட் பண்ணு, இதை விட நல்லதாகவே கிடைக்கும். திரும்ப திரும்ப அதே பேசாதே, அது முடிஞ்சு போன கதை. ஆஹா, இவனும் அயோக்கியந்தானா? சரி சரி, இனிமேல் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை எது? அது பாட்டுக்கு அது, வேலை பாட்டுக்கு வேலை. எப்பவுமே ஜெயிக்க முடியுமா? அப்பப்ப தோத்தால் அதுதான் பெரிய தப்பா? அது என்ன பெரிய தப்பா? அடடே, தூங்கிட்டேன், பரவாயில்லை, இனிமேல் முழிச்சுக்கலாம். வீழ்வது கேவலமல்ல நண்பர்களே, வீழ்ந்து கிடப்பதுதான் கேவலம். நன்றி, வணக்கம்.